வானத்துல மிதக்கிற ஸ்கைவேல் சிட்டியோட பெரிய கிளாஸ் டோம் அந்த சிட்டியை பாதுகாக்கவும் பார்க்க அழகாவும் இருக்கும். ஆனா திடீர்னு படார்னு ஒரு சத்தம். கிளாஸ் டோம்ல ஒரு பெரிய விரிசல் விழுந்து அதுல இருந்து நட்சத்திர தூசுகள் விண்வெளியில சிதற ஆரம்பிச்சுது. சைரன் சத்தம் காதை பழக்க மக்கள் எல்லாம் பயந்து போய் மேல பார்த்து கத்த ஆரம்பிச்சாங்க. கீழே குண்டா குட்டியோ ஒரு வேற்று கிரகவாசி மெக்கானிக் இருந்தான். அவன் பேரு Zippo. ஐயோ திரும்பவுமான்னு புலம்பிக்கிட்டே அந்த கிளாஸ் டோமை சரி பண்ண தன்னோட ஸ்டார் பேட்சை எடுத்தான். அவனோட துருப்பிடிச்ச ஹோவர் ஸ்கூட்டர்ல ஏறி அந்த விரிசல் இருக்கிற இடத்துக்கு வேகமா போனான். ஆனா ஸ்கூட்டர் புஸ்ஸுன்னு நின்னு போச்சு. அந்த ஸ்கூட்டர்ல ஃபியூவல் இல்லாம Zippo தடுமாறி காத்துல மிதக்க ஆரம்பிச்சான். கீழே ஒரு குழந்தை பயந்து போய் அந்த விரிசலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. Zippo அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த ஸ்டார் பேட்சை விரிசலுக்கு மேல வீசினான். அது அந்த விரிசல்ல ஒட்டிக்கிட்டு உடனடியா அந்த ஹோலை அடைச்சிருச்சு. மக்கள் கைத்தட்டி சந்தோஷமா கத்துனாங்க. நகரமும் முன்ன விட பிரகாசமா மின்ன ஆரம்பிச்சது. வேலை முடிஞ்சது. அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு Zippo சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
ஜிப்போவின் அடுத்த சாகசத்தை பார்க்க மறக்காம லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.